Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் பாருங்கள், இந்த கனகாம்பரம் இப்போ மறுபடியும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சுட்டி சொன்ன மாதிரி நியூ இயருக்கு எல்லா பூவும் பூ இருக்கிற மொட்டை பூக்கும் போல் இருக்குது. பன்னீர் ரோஸில் ரெண்டு மொட்டு பூக்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஒயிட் ரோஸு அதுவும் பூத்துருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சொன்ன மாதிரி நியூ இயர்க்கு எல்லாம் பூ பூக்க போகுது பாருங்க.
ரெட் கலர் கூட பாருங்களேன், நியூ இயர் அப்போ நல்லா பூத்துரும் போல் இருக்குது. அவங்களுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு பூக்குது.
நான் எல்லாமே நான் சொன்ன மாதிரி தான் நடக்குது பார்த்தீங்களா?
சரி, இருக்கிற பூவெல்லாம் நம்ம பூத்துருது, அவங்க கேட்ட பூக்கள் எல்லாம் பூத்துருது. இது பார்த்திங்கன்னா நம்ம கல்கத்தா ரோஸில் மட்டும் ஒரு மூணு ரோஸ் இருக்குது. இது பேரி ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மொட்டு இருந்தது, அதுவும் பூக்குது. நம்மளுக்கு நியூ இயருக்கு சாமி படத்துக்கு அதுவும் பூத்துருது. பூத்து நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் புதுசாக மொட்டு வந்தால் தான். பார்த்திங்கன்னா பீன்ஸு கொடி ஏறுது, கொடி விட பார்க்குது. நம்ம வந்து அதில் எதனா குச்சி வச்சு அவங்களுக்கு சுற்றி விட்டா தான் கட கடன்னு ஏறுவாங்க, இல்லைன்னா அப்படியே நின்ன மாதிரி நிற்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் நல்லா இருக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்களா, பாவக்கா பாவக்கா நல்ல வேலை ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
ஆ இல்லை இருக்குது இன்னும் பாவக்காய் இதில் ஒன்று இருக்குது.
இருக்குதா?
அப்புறம் தள்ளியும் கிடக்குது அந்த லாஸ்ட்டில் செவுத்து பக்கத்தில். அப்புறமா சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு பார்த்தேன், எங்கே பார்த்தேன்னு தெரியல. இதோ இருக்குது பாருங்கள், குட்டியாக ஒன்று. இன்னொன்றும் பார்த்தேன், இருங்க இருங்க காமிக்கிறேன். இதோ இருக்குது. இன்னும் கூ இன்னும் கூட பார்த்தேன், ஆனால் எங்கே இருக்குதுன்னு தெரியல எனக்கு.
உ உங்களுக்கு இந்த பாவக்காய் பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
எங்களுக்கு பாவக்காய் பிடிக்குங்க. நாங்கள் பாவக்காய் வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்துருவோம்.
எனக்கும் பிடிக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் எனக்கு ஃப்ரை பண்ணால் தான் பிடிக்கும். இவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி கூட்டு மாதிரி செய்கிறாங்களா, அது வந்து ஒரு சீக்ரெட்டுங்க. அது வேறு டேஸ்ட்டாக வேறு இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க, ஃப்ரை பண்ணால் தான் சாப்பிடுவாங்களாம் பாருங்களேன்.
ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆனால் எப்படி செஞ்சு கொடுத்தாலும் ச காலி பண்ணிவிடுவாங்க. பாவக்காய் மட்டும் நம்ம வீட்டில் வந்து செஞ்சோம்னா அது வேஸ்ட் ஆகாது. நம்மளுக்கு என்ன, நம்ம செடியில் வர்ற டைமை தவிர நாங்கள் வந்து கடையிலையும் வாங்கிப்போம், வாங்கி செய்வோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பூலாம் நல்லா வந்துட்டுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் நல்லா ஃபுல்லாக ரெட் கலர் இட்லி பூ. அப்புறம்
ரெட் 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 கலர் காஞ்சி போன பிரெட்டு.
அப்புறம் பார்த்திங்கன்னா பாரிஜாத பூலேயும் நிறைய மறுபடியும் மொட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோமே மொட்டு தாங்க, மொட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்புறம் பார்த்துருப்பீங்க நம்ம தொட்டியில் இருக்கிற நாற்றுங்க எல்லாமே வந்து நல்லா வந்துட்டுருக்குறாங்க. எல்லாமே எடுத்து வைக்கிறதுக்கு தான், எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியல. அதில் வேறு நம்மளுக்கு மாதுளை வந்து நிறையா வந்திருக்குது.
அதான் சொன்னீங்களே மாதுளை தோப்பு வச்சிடலான்னு, வச்சுட்டா போச்சு.
தோப்பு வைக்கிறதுக்கு இடம் இருக்குதா? இடம் இருந்தால் வச்சிடலாம், நம்ம இருக்கிறதே வாடகைக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தக்காளியில் மொட்டு வந்தாச்சு. திராட்சை கொடிக்குள்ளே தொட்டியில் நிற்கிறதுல இது பாருங்கள் மூக்குத்தி பட்டன். அப்புறம் எல்லாருக்கும் இந்த வருஷம் நாலு இன்னையோட முடியுது. இன்னையோட முடிஞ்சு புது வருஷம் பிறக்க போகுது. புது வருஷம் பிறக்கிறது எல்லாத்துக்கும் நல்ல வருஷமாக இருக்கணும்னு வாழ்த்துறோம்.
உங்களுக்கு வந்து எந்த வருஷம் ரொம்ப பிடிக்காது, எந்த வருஷம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
டுவெண்ட்டி த்ரீ எல்லாத்துக்கும் எப்படி இருந்ததுன்னு தெரியாது, எங்களுக்கு கொஞ்சம் பேட் டைம் தான். டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். எல்லோரும் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால்
subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Advance happy new year.
Okay, thank you for வாட்சிங். எங்கள் செடியெல்லாம் பார்த்துட்டே இருந்து க இருக்கிறவங்க நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Support பண்ணுங்க.
கொஞ்சம் அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டேன்றீங்க.
ஓகே, பாய்.
வீடியோ பார்க்குறதோட சரி அப்படியே போயிடுறீங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.